கோவை திமுக தொழிலாளர் அணி சார்பில் நடைபெற்ற மார்ச் ஒன்று கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், ஒன்றிய மோடி அரசு தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை தராமல் புறக்கணிப்பது குறித்தும், ஒன்றிய மோடி அரசின் இந்தி திணிப்பை எதிர்ப்பது குறித்தும் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நாகு கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மாநில தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் நாகு தமிழ்ச்செல்வன் தலைமையில் தொழிலாளர் அணி மாநகர் மாவட்ட அமைப்பாளர் கே யு ஆர் ராஜா வரவேற்புரையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர்கள் M U Ponnusamy, R U Kathirvel, ஏஷூர் Alauddin, S U Veluchamy, C U N U Kathirvel, C U Avinashiappan, Nagore Mayilsamy, கஹு பழனிச்சாமி, கோயூர் நாராயணசாமி, ஜெயக்குமார். கோவை மண்டலத்திற்கு உட்பட்ட தொழிலாளர் அணி மாவட்ட நிர்வாகிகள், தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வடக்கு மாவட்ட அமைப்பாளர் க பழனிசாமி அவர்களே, தெற்கு மாநகரம் கோ நாராயணசாமி அவர்களே, நீலகிரி மாவட்ட அமைப்பாளர் சகோதரர் ஜெயக்குமார் அவர்களே,
டாக்ஸி. ம். டாக்ஸி புக் பண்ணிட்டு வாமோ, காசு தரேன். ம்.
மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களே, துணைத் தலைவர்களே, மாவட்ட துணை அமைப்பாளர்களே, நன்றி உரையாற்ற வந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய கோவை வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் பொன்னுசாமி அவர்களே, ஈரோடு முருகேசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன்.
ம்.
இன்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர், திராவிட மாடல் அரசினுடைய நல்லாட்சி நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர் நம்முடைய அன்பிற்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலில் கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய நம்முடைய தமிழ்நாடு மின்சார வாரியம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை கோவை மாவட்டத்துடைய அமைச்சருடைய வழிகாட்டுதல்ல, அதே போலவே ஈரோடு உள்ளிட்ட திருப்பூர் உள்ளிட்ட மாவட்ட அமைச்சருடைய வழிகாட்டுதல்ல மிகச்சிறப்பான முறையில் நம்முடைய தலைமை கழகத்தால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு பணிகளை செய்வதற்காக இந்த கூட்டம் இந்த கூட்டத்தை நம்முடைய அன்பிற்கினிய தமிழ்ச்செல்வன் அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து உங்களிடத்திலே கருத்துக்களை கேட்டு இந்த கூட்டத்தை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானங்களில் மிக முக்கியமான தீர்மானம் நம்முடைய திராவிட நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழா மார்ச் ஒன்றாம் தேதி என்று இளைஞர்கள் எழுச்சி நாள் விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் மிகச் சிறப்பான முறையிலே கொண்டாடி வருகின்றோம். நம்முடைய திராவிட நாயகன் நல்லாட்சி நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டதற்கு பிறகு பொன்னான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்றார். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு தொடர்ந்து தமிழ்நாட்டிலே நடைபெற்ற பல தேர்தல்கள், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஊராட்சி மன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பே சட்டப்பேரவை தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி தேர்தல்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், இந்த அனைத்து தேர்தல்களிலும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில மக்களுடைய அனைவருடைய ஆதரவையும் பெற்று மகத்தான வெற்றியினை, மாபெரும் வெற்றியினை, சரித்திர புகழ் வாய்ந்த வெற்றியினை பெற்று பெற்றுக் கொடுத்த மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள். அந்த தலைவருக்கு நாம் இன்றைக்கு பிறந்தநாள் விழாவினை கொண்டாடி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த பிறந்தநாள் விழாவினை கழக தொழிலாளர் அணியின் சார்பில் அந்தந்த மாவட்டங்கள்ல மாவட்ட கழக செயலாளர் அந்தந்த மாவட்ட கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுடைய கழக அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு பிறந்தநாள் விழாக்களை மிகச்சிறப்பான முறையில் செய்திட வேண்டும் என்பதற்காக ஒரு சிறப்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் குறிப்பிட்டதை போல தலைவர் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாக்களில் அனைத்து தரப்பு மக்களும் பயன்படத்தக்க வகையில எதிர்கால சந்ததியினரை பாதுகாக்கக்கூடிய வகையில நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் விழாக்களை ரத்த தானங்கள் வழங்குவதன் மூலமாக, மருத்துவ முகாம்கள் அமைத்து அதன் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த பணிகளையும் நலத்திட்டங்கள் வழங்குவது என்று ஒரு மக்கள் சார்ந்த பல்வேறு நலத்திட்டங்களை செய்திட வேண்டும் என்று மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்ற அடிப்படையில் உங்களுக்கு நான் கூற விரும்புகின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிக்க இந்திக்கு எதிராக தொடர்ந்து பல்லாண்டு காலமாக எப்பொழுதெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தொடர்ந்து இந்தி மொழியை தமிழ்நாட்டிலே திணிக்கின்ற பணியில இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல. ஆதிக்க இந்திக்கு எதிராக நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அவர் பதினான்கு வயதில் கால்சட்டை பருவத்தில் ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள்வி நாடி வந்த நான் ஈதல்லவே என்று கயல்கள் புலிக்கடி புலி புலிக்கொடி ஏந்தி ஆரூர் வீதிகளில் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் போர் முழக்கமிட்ட அந்த காலகட்டத்தில் இருந்து தொடர்ந்து ஆதிக்க இந்திக்கு எதிராக நாம் போர் தொடுத்து வருகின்றோம். அதாவது இந்தி மொழியை நாம் எதிர்க்கவில்லை. தமிழ்நாட்டில் வந்து அரசு பள்ளிகள்ல கட்டாயமாக இந்தி மொழியை படிக்க வேண்டும் என்று இந்தியை திணிக்கக்கூடாது என்றுதான் சொல்லியிருக்கிறோம். யாராவது தனிப்பட்ட முறையில் யாராவது இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அவர்கள் கற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் உலக தொடர்பு மொழிக்கு ஆங்கிலம் போதும். அதே போலவே தாய்மொழி தமிழை கற்க வேண்டும். ஆக இருமொழி கொள்கைதான் நமக்கு தேவை என்பதை தொடர்ந்து நாம் பல கட்டங்களிலும் நிரூபித்திருக்கின்றோம். அதன் உதாரணமாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற மொழி போராட்டத்தில் இந்தியாவில ஒரு மிகப்பெரிய ஒரு மொழி போராட்டம், அதாவது இந்தியாவுடைய வரலாற்றில் ஒரு மாநிலத்துல ஒரு மொழியை பாதுகாப்பதற்காக, ஒரு இனத்தை பாதுகாப்பதற்காக அந்த மொழியில் மக்கள் பேசுகின்ற கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாட்டை பாதுகாப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு மொழி போராட்டத்தின் மூலமாக சரித்திரம் படைத்த இனம் நம்முடைய தமிழ் இனம். அன்றைக்கு இருந்த தமிழ் இளைஞர்கள் அந்த வகையிலே தான் மொழிக்காக தன்னுடைய தேக்குல தேகத்திற்கு செந்தியிட்டுக் கொண்டு மாண்டு போன ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் செத்து மடிந்த வரலாறு தமிழ் மொழிக்கு மட்டுமே இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்பதில் தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் இந்தி புகுத்தப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இந்தி மொழிக்கு எதிராக தமிழ் மொழியை பாதுகாப்பதற்காக போர் கவசமாக செயல்படுகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே ஒரு ஒன்றிய பாஜக அமைச்சர் மும்மொழி கல்வி ஏற்றால்தான் உங்களுக்கு கல்வி நிதி வழங்க முடியும் என்று வெளிப்படையாகவே சொல்லுகிறார். ஆகவேதான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கிளர்ந்தெழுந்து பல்வேறு மாணவர் அமைப்புகள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றன. குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்பு தலைவருடைய ஆணைக்கிணங்க, துணை முதலமைச்சர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய கழக மாணவர்களின் செயலாளர் அவருடைய வேண்டுகோளை ஏற்று பல்வேறு மாணவ இயக்கங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டில் நேற்றைக்கு கூட கிளம்பிட்டுக்கான் தமிழ் சிங்க கூட்டம், கிழித்தறிய பகை கூட்டத்தை எனும் மாவேந்தரின் வீர வரிகளுக்கு ஏற்ப ஆறு தெரிந்து ஆறு பறித்து நம்முடைய மாணவரணியை சார்ந்தவர்கள் பல்வேறு மாணவ அமைப்புகள் ஆதிக்க இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக, அதே போலவே தமிழ்நாட்டில் வழங்க வேண்டிய அந்த கல்வி நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய வழியிலே தான் நம்முடைய தொழிலாளர் அணியின் சார்பில் இது போன்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட வேண்டும் என்று தலைமை கழகத்தின் அந்த வேண்டுகோளை ஏற்று நம்முடைய அன்பிற்கினிய தம்பி மாநில துணை செயலாளர் தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்கள் உங்களை எல்லாம் அழைத்து பேசி அந்த போராட்டம் நடத்துவதற்குண்டான திட்டமிடலை செய்து வருகின்றார். அந்த போராட்டம் நடத்தக்கூடிய அந்த நாள் இடம் குறித்து நீங்கள் கூட்டத்திலே முடிவு செய்து சொன்னால் மாவட்ட கழகமும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, தலைவர் தளபதியுடைய பிறந்தநாள் விழாவினை மிகச்சிறப்பான முறையில மக்கள் விழாவாக, மக்கள் மக்களுக்கு பயன்படுகின்ற விழாவாக, மக்களுக்கு அர்ப்பணிக்கின்ற விழாவாக நீங்கள் கொண்டாடிட வேண்டும். அதை போலவே ஆதிக்க இந்தி மொழி திணிப்புக்கு எதிராக தமிழை காப்பதற்கு நம்முடைய போராட்டங்களை நாம் நடத்த வேண்டும். அதை போலவே நம்முடைய கழகத்துடைய உடன்பிறப்புகள் முடிந்த அளவிற்கு நீங்கள் அனைவரும் நூறு சதவீதம் தமிழிலே பேசக்கூடிய, தமிழிலே எழுதக்கூடிய அந்த வழக்கத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொண்டு, நம்முடைய தொழிலாளர் அணியின் சார்பில் செய்கின்ற இந்த பணிகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதை போலவே நீங்க எந்தெந்த தொகுதிகளில் நீங்கள் இருக்கின்றீர்களோ, எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கின்றீர்களோ அந்தந்த மாவட்டங்கள்ல மாவட்ட கழகங்களோடு இணைந்து வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய ஆணைக்கிணங்க இருநூறு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களிலே நாம் மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றி பெறுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, மிக சிறப்பான முறையில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்களை சேர்ந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.